Hi friends, welcome to Cook with Sangeetha. So கருப்பு கவுனி அரிசி இட்லி மாவில் வந்து இன்ஸ்டன்ட் இட்லி மாவில் வந்து இட்லி பஞ்சு மாதிரி செஞ்சுருக்கேன். அப்புறம் நம்ம பொடி வெரைட்டிஸ் இங்கே பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். போட்டு காட்டுறேன். வா, இங்கே பாருங்க. நான் வந்து கருப்பு கவுனி அரிசி இட்லி ஒரு பேக்கெட்னா அரை கிலோன்னா அரை கிலோ வந்து நார்மல் இட்லி அரை கிலோ பண்ணேன். அதுவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு எட்டு மணி நேரம் டு பன்னெண்டு பதினாலு மணி நேரம் கூட ஆகும். அடுத்த நாள் சுடுனா இன்றைக்கி மதியமே வந்து உப்பு போட்டு தண்ணி போட்டு கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கணும். லேசாக சிறு கட்டி இருக்கும், அது நல்லா ஃபெர்மெண்ட் ஆகும்போது நல்லா சரியாயிடும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே எப்பயுமே வச்சுருப்பேன் கருப்பா முருங்கைக்கீரை, கருவேப்பிலை, பிரண்டை. ஸோ இந்த பொடி தான் இப்போ இதில் இருக்குது. இங்கே பாருங்கள், ம் தெரியுதா? முருங்கைக்கீரை, கருவேப்பிலை, பிரண்டை கொஞ்சம் நெய் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் கிருஷ்ணாவுக்கு ஒரே ஒரு வா டேஸ்ட் பார்க்கலாம். உங்களுக்கும் வேணும்னா வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணலாம். நம்ம பொடி வெரைட்டின்ல வீட்டுக்கு தேவையான எல்லா மசாலாவுமே நம்மகிட்ட இருக்கு. My favourite இந்த மூணு பொடி எப்பயும் ரெகுலராக எடுத்துக்குவோம். நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கை கால் வலி, மூட்டு வலி, முதுகு வலிக்கும் பிரண்டை சூப்பராக கேட்கும். முருங்கைக்கீரை உடம்புக்கு எதிர்ப்பு சக்தி தரும். கருவேப்பிலையில் நிறைய அயன் சத்து இருக்குது, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே, ஸோ கிருஷ்ணா கொடுக்குற C bye, love you all.